வணக்கம் டைனமிக் பிரைன் ஸ்கூல் மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன் சந்தோஷப்படுகிறேன் ஐயா இன்னைக்கு ஆழ்மன பயிற்சி அஞ்சாவது நாள் இப்போ பயிற்சி முடிச்சுட்டு வர்றாங்க ஒவ்வொருத்தரும் என்ன சொல்ல போறாங்க என்ன செஞ்சாங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அங்குறதை இப்போ நம்ம பார்ப்போம் ஏமா இந்த இடத்துல சிவமூர்த்தி சிவமூர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார் அவர் எங்க இருக்கார் போய் கண்டுபிடிக்கணும் எந்திரிச்சு அந்த சிவமூர்த்தியை போய் அதான் உங்களுக்கு தெரியுமே எப்படி கண்டுபிடிக்கணும் சிவ மூர்த்தி ஹம் சிவ மூர்த்தி உடம்புல வெளிச்சம் தெரியும் ஒரு வாடகை வரும் சரியாதார் இருக்கு ரைட் ரைட் அவர் மடியில என்னமோ வச்சிருக்காரு அது என்னது அவர் மடியில என்னமோ வச்சிருக்காரு அது என்னது மொபைல் மொபைல் தவிர வேற என்ன இருக்கு ஐயோ ஆகுது அந்த மொபைல் கூட வேற என்ன பல மாதிரி பழம் தானே பழந்தானே வச்சிருக்காரு சரி இந்த இடத்துல இந்த கேமரா மேன் நின்றுகிட்டு இருக்காரு அது போல இன்னொருத்தர் நின்னுகிட்டு இருக்காரு அவரை போய் கண்டுபிடிங்க தவிர யாரோ நின்றுகிட்டு இருக்காங்க அவங்கள போய் கண்டுபிடிங்க ஏதோ ஒருத்தர் நின்றுகிட்டு இருக்காரு தொடக்கூடாது யாராவது நின்றுகிட்டு இருக்காரு இப்போ நல்ல கண்ணை தேய்ச்சிக்கிடுங்க இப்ப மணி ஒன்னு இருபது இப்ப இந்நேரத்துல மதுரையில் ஏர்போர்ட்ல எத்தனை ஃபிளைட் இருக்குது நல்ல கண்ணை தேய்ங்க காதை தேய்ங்க நல்ல மூச்சு விழுங்க கையை நல்லா கசக்குங்க மதுரை ஏர்போர்ட் மதுரை ஏர்போர்ட் மதுரை ஏர்போர்ட்ன்னு நினைங்க எத்தனை ஃபிளைட் இருக்குது அது தெரியும் ஒன்றும் இல்லைன்னா இல்லைன்னு தெரியும் எத்தனை இருக்குன்னா எண்ணி பாருங்க பறக்கிற மாதிரி இல்லைன்னு இறங்குற மாதிரி எது தெரியுதா என்ன ஏது மூணு மாதிரி காட்டுதா சரி அது மூணு ஒரே கம்பெனி மாதிரி தெரியுதா வித்தியாசமான கம்பெனிகளா தெரியுது ஒரே கம்பெனி மாதிரி தெரியுதா மூணு கம்பெனின்னா மூணு கலர்ல ஃபிளைங் இருக்கும் ஒரே கம்பெனினா ஒரே கலர் மாதிரி இருக்கும் ஏதாச்சும் அந்த பிளைட் கம்பெனி பேர் தெரியுதா கொஞ்சம் நல்லா ட்ரை பண்ணி பாருங்க ஏஆர் வருது அதுக்கு அப்புறம் ஏஆர் ஏஆர்னா ஏஆர் வருது ஒரு ஏர் இந்தியா இருக்கலாம் இல்லன்னு ஏர் ஏசியா இருக்கலாம் இல்லன்னு இண்டிகோ அந்த மாதிரி இருக்கலாம் ஏதாச்சும் சரி ஏர் இண்டியா மாதிரி தெரியுதா ரைட் கழட்டி நீங்க அங்க இது முடிச்சு வர்றீங்க வந்து இங்க உட்கார்ந்த உடனே சிவமூர்த்தி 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 சிவமூர்த்தின்னு ஒரு ஐயா இருக்காருன்னு அவரை போய் பாத்தீங்க அந்த இருக்காரு அவரை போய் கண்டுபிடிச்சிங்க அதுக்கப்புறம் அவர் மடியில ஏதோ வச்சிருக்காரு அந்த ஒரு சின்ன அட்டைப்பட்டி அதுக்குள்ள போனும் பணமும் இருந்தது அந்த உள்ள அந்த போனும் பணமும் இருக்கிறது உங்களால எப்படி கண்டுபிடிக்க முடிஞ்சது கை இப்படி வந்து கருப்பா கருப்பா கட்டமா அந்த போன் துண்டா தெரிஞ்சது இப்ப மதுரை ஏர்போர்ட்ல இந்த நேரம் எத்தனை ஃபிளைட் இருக்குன்னு கேட்டேன் மூணு ஃபிளைட் இருக்கு நீங்க அது ஏர் இந்தியான்னே எப்படி தெரிஞ்சது அந்த மூணுங்கிறது வந்து அப்படியே போச்சு ஏர் இந்தியாங்கிறது ப்ளைட் இருந்தது இருக்கும் ஒரு வேற ப்ளைட் ஏர் இந்தியாவா ரைட் இது இப்போ இன்னைக்கு 5 நாள் பாயிருச்சு நீ சென்னையில இருந்து வந்திருக்கிறீங்க வந்திருக்கீங்க கேட்ட கேள்விவளுக்கு அவ்ளோவும் கரெக்டா பதில் சொல்றீங்க தி சிவமூர்த்தி அடையாளம் கண்டுபிடிச்சிங்க பெட்டிக்குள்ள அந்த ஃபோன் இருக்குது பணம் இருக்குதுன்னு சொன்னீங்க திருப்பி வந்து ஏர்போர்ட்ல எத்தனை ஃபிளைட் இருக்குன்னு சொன்னேன் மூணு இருக்கு நீங்க ஏர் இண்டியான்னு ஒன்று இருக்கு நீங்க அதுவும் வாஸ்தவம் தான் இதெல்லாம் உங்களால இந்த ஆழ்மனத்துக்கு போறதுக்கு முன்னால இந்த பயிற்சி எடுக்கிறதுக்கு முன்னால உங்களால இந்த மாதிரி எல்லாம் சொல்ல முடிஞ்சதா ஆ சரி முன்னால சாதாரண ஒரு லெவல்ல இருக்கும்போதும் இப்ப இந்த ஆழ்மணி பயிற்சி பயிற்ச பிறகும் உங்களுக்கு என்ன வித்தியாசங்கள் தோணுது நிறைய டியூஷன் வருது நல்ல உள்ளுணர்வு வருது அதாவது நான் இத செய்ய போறேன் அப்படின்னா தப்பு மாத்தி செய்யுங்கிற மாதிரி ஒரு அணை என்ன உள்ளுணர்வு அதிகமா தெரியுது அப்போ இனிமே என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது ஆஹ் அது சுட்டி காட்டுறது உணர்றீங்க நல்லாவே உணர்றேன் என்னன்னு நீ யார் சொல்றா அப்படிங்கிற மாதிரி அதுதான் சொல்லுதுங்கறது எனக்கு தெரியல அப்புறம் யோசிக்கும் போது இப்போ ஆழ்மனம் சொல்லி இதை செய்யாத இன்னைக்கு இப்ப கூட எனக்கு அந்த உணர்வு வந்துச்சு இத செய்யாதீங்க இது நீங்க என்ன கேட்க போறீங்க என்ன பண்ண போறீங்கன்றது கூட எனக்கு ஏதாவது சொல்லும் யார் இருக்க இருக்காங்க அவங்க என்ன மனசுல நினைக்கிறாங்க அதெல்லாம் சொல்ல சொல்லும் நம்ம தோல்விகள் இருந்து மேல சொல்லும் ஒவ்வொன்னும் உங்களுக்கு தத்துருமா எடுத்து காட்டும் அந்த மாதிரி நிறைய விஷயங்களை கடந்த காலத்துல என்ன செஞ்சோம்னாலும் காட்டும் வருங்காலத்துல என்ன செய்ய போறேன்னாலும் காட்டும் அந்த மாதிரி நிறைய இப்போ நீங்க யார் அங்குறத நீங்க அடையாளம் கண்டுபிடிச்சிட்டீங்க உங்களுக்குள்ள மிக பெரிய புதையல் ஆழ்மன புதையல் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க அது எது கேட்டாலும் கொடுக்குங்கிறத உணர்ந்துட்டீங்களா அது நல்லாவே எனக்கு போய் மனசுல போய் கேட்டுட்டு அதுக்கு நன்றிகள் சொல்லும் போது அது ஒரு மிகப்பெரிய ஒரு சென்னையில இருந்து வந்து ஒரு நல்ல அஞ்சு நாளும் ஒரு வித்தியாசமான பயிற்சி இது நாள் முடிஞ்சு போச்சு நீங்க சென்னையில போய் என்ன செய்யலாம் ஆஹ் உங்க வேலைகளை என்ன செய்யலாம் வேற என்னென்னலாம் மனசுல தோணுது இந்த பயிற்சி முடிச்சதுனால நீங்க என்னென்னலாம் செய்யலாம்ங்கிற ஒரு தைரியமும் ஒரு எண்ணமோ ஒரு தோற்றமோ என்ன கிடைக்குது இதுல நான் இந்த அஞ்சு நாள் கிளாஸ்ல கத்துக்கிட்ட ஃபர்ஸ்ட் இது வந்து எண்ணங்களை வந்து மாத்திக்கணும்னு தோணுச்சு எப்பொழுதுமே நெகட்டிவா பேசக்கூடாதுங்கிற ஒரு மிகப்பெரிய விஷயம் டக்குன்னு வந்தா கூட நானே நெகட்டிவா சொன்னா கூட சொல்லாதன்னு சொல்ற அளவுக்கு ஒரு இன்ட்யூஷன் உள்ள நமக்குள்ள வருது அது ஒரு எனக்கு ஒரு பெருசா இன்னைக்கு அதனாலே உணர்ந்தேன் செகண்ட் வந்து இத போய் நான் என்ன செய்யப்போன்னா இந்த மாதிரி ஒரு நிறைய நான் பயிற்சி டெய்லி காலையும் மாலை நீங்க சொன்னீங்க இல்லையா கால காலையும் மாலையும் டெய்லி ரெண்டு வேளை பயிற்சி பண்ணி பண்ணி ஃபர்ஸ்ட் என்ன நான் சரி பண்ணதுக்கு அப்புறம் தான் அடுத்த ஸ்டெப் என்ன நான் வந்து என்ன என்ன ஒரு கிளியர் கிளன்சிங் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் அடுத்த பயிற்சியை ஸ்டார்ட் அடுத்தவங்களுக்கு செய்யணுங்கிற மாதிரி நான் வந்திருக்கேன் அப்ப எதிர்காலத்துல தோல்விங்கிறது இனிமே உங்க வாழ்க்கையில வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை அதை உணர்ந்துட்டீங்களா

உண்மையை பேசுறீங்க உங்களுக்கு நன்றி வணக்கம் இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்